ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வெயிலுக்கு எதமாக நீர்மோர் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மிக்சியில் போட்டு அடித்து இந்த பசும்பாலுங்க, அதனால் இதோட ஆடையெல்லாம் எடுத்து இதில் என்னென்ன போட்டிருக்கிறேன்னா இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சீரகம், உப்புங்க. அதுக்கு மேலே காரம் வேண்டாம், இஞ்சி செரிமானத்துக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். இது பக்கத்தில் தங்கியிருந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கோசரம் கொடுக்குறேங்க. வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அவங்க பேச்சுலர்ஸுங்க, அவங்களுக்கோசரம் கொடுக்கறதுக்கோசரம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வடிச்சிட்டு கொடுத்துடலாம். இந்த மாதிரி வெயில் டைமில் நீங்களும் பிள்ளைங்களுக்கும் இல்லை தெரிஞ்சவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இது நல்லா இந்த திப்பியெல்லாம் எடுத்துட்டேன்னா குடிக்கிறதுக்கு நல்லா எதமாக இருக்குங்க. இது அந்த எசன்ஸ் மட்டும் இதில் இறங்கியிருக்கும். சில சமயங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம், வீட்டு யூஸ்க்குன்னா ஒரு சின்ன வெள்ளை துணியில் இதெல்லாம் இடித்து மூட்டை மாதிரி நூலில் கட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வடிக்க வேண்டியதில்லை, அந்த மூட்டையை மட்டும் எடுத்துட்டோம்னா நாம் அப்படியே குடிச்சிக்கலாங்க. அதோட எசன்ஸ் இறங்கி இருக்கும்போது குடிக்க நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் இது தண்ணியும் வேணுன்றவங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அவங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கொஞ்சம் கெட்டியாக கொடுத்துக்கிறேங்க, அவங்க தண்ணி கலந்து குடிச்சிக்குவாங்க. நீங்களும் இதே மாதிரி வெயில் டைமில் நீங்களும் கலந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் வேணுன்றவங்களுக்கும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் நல்லது, சூடை டக்குன்னு குறைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். பாய்.